இந்த ஊர் மக்களுக்கு சிவ தரிசனத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். இந்த ஆலயத்தினுடைய சிவலிங்கம் ஆத்மலிங்கம் என்று சொல்லப்படுகின்றது. தமிழருடைய அடையாள சின்னங்களை அழிய விடாது.
400 வருடங்கள் பழமை வாய்ந்த இந்த ஆதிசிவன் ஆலயமானது புனரமைக்கப்பட்டு மக்களிடம் வழிபாட்டுக்காக கையளிக்கப்படுகின்ற நிகழ்வு. அந்த ஆதிசிவன் ஆலயம் புனரமைக்கப்பட்டதற்கான நினைவு கல்வெட்டினை இந்த ஆதிசிவன் ஆலயத்தினுடைய புனரமைப்பு பணிகளுக்கான நிதி அனுசரணையை வழங்கிய சிவயோகன் குடும்பத்தினருடன் இணைந்து இந்திய நாட்டுக்கான யாழ்ப்பாணத்துக்கான தூதர் அவர்களும் உயர் அதிகாரிகளும் இணைந்து இந்த நினைவு கல்வெட்டினை திறந்து வைப்பார்கள். 400 ஆவணி மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு.
இலங்கையின் யாழ்ப்பாணத்தின் வட்டுக்கோட்டை துணவி பகுதியிலே 400 ஆண்டுகள் பழமையான ஒரு இந்து ஆலயம் இன்று புனஸ்தானம் செய்யப்பட்டு மக்கள் பாவனைக்கு விடப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளுக்கு மேலான இவ்வாலயம் பழமை தொன்மை வாய்ந்த ஆலயங்களில் இதுவும் ஒன்று. இவ்வாறான ஆலயங்களை பாதுகாத்து புனரமைத்து உண்மையில் அதன் சுவர்களில் எழுதப்பட்டிருக்கின்ற வசனங்கள் எமக்கும் புரியவில்லை. கிரந்த வடிவிலான எழுத்துக்கள் என்று கூறப்படுகின்றது. ஒரு மொழியோ தெரியவில்லை, கிரந்த வடிவிலான எழுத்துக்களாகத்தான் கல்வெட்டுகளாகத்தான் கூறப்படுகின்றது. 400 ஆண்டு என்றால் யோசிச்சு பாருங்கள், கிட்டத்தட்ட 400 ஆண்டு சொன்னால் நீண்ட காலம். அந்த அப்போ உள்ள மனிதர்கள் இதில் இதை எழுதியிருக்கின்றார்கள். எழுத்துக்கள் நிறைய இருக்கின்றன. உண்மையில் அந்த மொழி எனக்கு புரியவில்லை. அங்கே கேட்டேன், கதைக்கக்கூடிய மாதிரியும் இல்லை அவ்விடத்தில். உண்மையிலே இந்த பழமையான ஆலயங்களை பேணி பாதுகாக்க வேண்டிய தேவை எமக்கு இருக்கின்றது. அடுத்த சந்ததியினருக்கு இதனை கடத்தி செல்ல வேண்டும், இதனை அடையாளப்படுத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு எம்மிடம் இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த ஆலயம் தொடர்பாகத்தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். இந்த ஆலயம் 400 ஆண்டுகளுக்கு பிறகு உண்மையிலே ஒரு பத்தை பாழடைந்த இடத்தில் இருந்தது அங்கே கூறப்பட்டிருக்கின்றது, அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. பத்தைக்குள் மறைந்திருந்த ஒரு சிவன் ஆலயத்தை இன்று மக்கள் பாவனைக்காக புனஸ்தானம் செய்து மக்களிடம் கையளித்திருக்கின்றனர். தொல்லியல் திணைக்களகமும் யாழ்ப்பாணம் மரபுரிமை அமையமும் இணைந்து இவ்வாலயத்தினை புனரமைப்பு செய்து மக்களிடம் கொடுத்திருக்கின்றனர் என்றால் உண்மையில் அது மிகையான காரியம் ஒன்று. தொடர்ந்து இந்த காணொலியை பார்த்து உங்கள் கருத்துக்களையும் தெரிவியுங்கள், எமக்கும் ஆதரவு தாருங்கள்.
வினோத் குடும்ப நாமதேயானாம், மாதவன் குடும்ப நாமதேயானாம், ரஜோ குடும்ப நாமதேயானாம், மாதவன் குடும்ப நாமதேயானாம், கௌரச குடும்பஸ்யானாம், துரம் குடும்பஸ்யானாம், அருள்தாஸ் குடும்பஸ்யானாம், விஜயம் குடும்பஸ்யானாம், கவி குடும்ப நாமதேயானாம், யோகேஸ்வர குடும்பஸ்யானாம், அமர்லிங்கம் குடும்பஸ்யானாம், சிவானந்தம் குடும்பஸ்யானாம், அஸ்யானாம் சக குடும்பானாம் ஆயுர்கீர்த்தி அஷ்டைஸ்வர்ய சித்தியார்த்தம்.
சுதர்சன ஸ்ரீ நட்சத்திரம்.
சிவாத்பரோ அசிய சிவதேவஸ்யாः யாதி சம்பக புன்னாக மல்லிகா பகுரோபிணி புஷ்பாஞ்சலி பிரதட்சிணாமி கிருகானதோ புன்னாரண அசிய சிவதேவஸ்யாம் செய்யமான கங்காத்ரி மகாபுன்னாகான மகத்தேசே பட்டுமாநகரே துணவி மத்தும திருவாகே அசிய சிவதேவஸ்யாः அசிய சிவதேவஸ்யாः ஆதி சிவபெருமான் மகத்தனிதோ அசிய பிரகேஸ்வர ஆத்மலிங்கேஸ்வர சுவாமினாः மகா கும்பாபிஷேக பிரதான திவசகாலேன விசேஷ மூலாதிக பூஜா கர்மணி மனசா பக்தியாः பக்தி சிரத்தியாः வேதோக்த மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
ரோகரா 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 ரோகரா.
இந்த ஆலயத்திலே தட்சிண பக்கத்திலே அமர்ந்திருக்கின்றார். அவரும் சிவபக்தன் தான். அவரும் இந்த ஆலயத்திலே சிவபெருமானுக்கு காவல் தெய்வமாக இருப்பார். எனவே பக்த அடியார்கள் ஆலயத்திற்கு வருகை தந்து இந்த பூஜை வைபவங்களிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல விசாலாட்சி அம்பிகையுடன் உடல் உறவுடன் இணைந்திருக்கும் மகா ஆத்மலிங்க சுரூபமாக விளங்கியிருக்கும் சிவபெருமானின் திருவருள் கடாட்சம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றேன்.
நாகஜெயக்குமாரன். இந்த ஆலயத்தினுடைய தொன்மையை பற்றி சொல்ல வேண்டுமாயிருந்தால், நாங்கள் சிறு வயதிலே இருந்து இந்த ஆலயத்தை கடந்துதான் செல்கின்றோம். அப்போது இந்த ஆலயம் எந்த நேரம் பூட்டிய நிலையில் இருக்கும். முன் அமைப்புகளும் அதே இப்ப செய்யப்பட்டது மாதிரியே இருக்கின்றது. இந்த ஆலயத்தினுடைய சிவலிங்கம் ஆத்மலிங்கம் என்று சொல்லப்படுகின்றது. இது பல ஆண்டுகளாக சிதைவடைந்து காணப்பட்டு அமெரிக்காவில் இருக்கின்ற பிள்ளைகளை கொண்டு இங்கே ஒரு சிவத்தொண்டரன் இந்த தொண்டை செய்திருக்கிறார்கள். இந்த ஆலயத்திலே எந்த விதமான மாற்றங்களும் இல்லாமல் அந்த உருக்குலைந்த இறையில் இருந்ததை இன்றைய மெருகூட்டி இருக்கின்றது. ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்டும் ஏனைய நிறுவனங்களும் இந்த பங்களிப்பின் மூலம் இந்த ஊர் மக்களுக்கு சிவ தரிசனத்திற்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். தமிழருடைய அடையாள சின்னங்களை அழிய விடாது எங்கெங்கோ இப்படியெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் எங்களுடைய அடையாளங்களை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதில் நாங்கள் எங்களுடைய உள்ளிருக்கிற சம்பவங்களைத்தான் சொல்ல வேண்டுமே தவிர வேறு அடையாளங்களை மாற்றக்கூடாது. எங்க சிவன் இருக்கிறார், எங்க வீரபத்திரர் இருக்கிறார், எங்க அம்மன் இருந்தோ அதே அதே. ஏனென்று சொன்னால் பழைய காலத்திலே தொன்மை வாய்ந்த ஆலயங்கள் பல இருக்கின்றன. அதை இந்த வெளிநாட்டில் இருக்கின்ற அன்பர்கள் அந்த தொன்மை வாய்ந்த ஆலயங்களை நீங்கள் மெருகூட்டி தந்தால் இங்கே வெகு சிறப்பாக இருக்கும். இங்கே இருக்கின்ற ஆலயத்தினுடைய மூர்த்தி மிக அற்புதமானவர் என்று சொன்னால், இது பலஸ்தானம் செய்யப்படும் போது ஒரு குறுகிய காலத்திலே முழுமையாக செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி அற்புதமான யுரதேவர் என்று சொல்லப்படுகின்றவர் எல்லாருடைய சுகத்தையும் அளிக்கின்றவர். என்னென்ன வியாதிகள் இருக்கோ அவ்வளத்தையும் இந்த சுரதேவர் அவர்களுக்கு இல்லாமல் செய்து பக்குவமாக கொடுப்பார். இங்கே நந்திதேவர் இருக்கிறார். நந்திதேவருக்கு செய்திகள் சொன்னால் சிவபெருமானுக்கு போய் சேரும். நந்திதேவர் நல்ல விஸ்தீர்ணமாக நல்ல சந்த சிவனை பார்த்து கொண்டே இருக்கின்றார். எங்களுடைய முறையீடுகள் எல்லாம் நந்திதேவர்களூடாக அங்கே சிவபெருமானுக்கு சென்றடையும். இந்த ஆலயத்தை உண்மையாக இந்த ஊர் மக்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய வரப்பிரதானம். அவருடைய சரிதனங்கள், அவருடைய ஆத்மீகங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல உதாரணமாக செய்து தந்தவர்களுக்கும் இந்த யூடியூப் சேனலை விளம்பரப்படுத்துவதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓகே, அந்த வகையில் இந்த ஆலயம் வந்து 400 ஆண்டுகளை கடந்து நூற்றாண்டு கடந்த ஆலயம்னு சொல்றீங்க. இது முதலாவது ஆலயமா அல்ல இது மாதிரியான தொன்மை வாய்ந்த ஆலயங்கள் இன்னும் வடபகுதியில் இருக்கின்றனவா? அது தொடர்பாக சொல்லுங்க.
இதே மாதிரி சில பண்டித இதெல்லாம் இருக்கின்றன. ஆனா இதை மாதிரி கட்டுமானங்கள் இல்லை.
குடுத்துட்டு வாரி ஒதுக்கி
இப்படி அமைப்புகள் இந்த இதுகள் இல்லை குறைவு. என்னை பொறுத்தவரை நாங்களும் போய் பல ஆலயங்களுக்கு வந்திருக்கின்றோம்.
கொண்டு போ, கொண்டு போ. இந்த உனக்கு வஸ்திரம் வேண்டி
இது அந்த முருகக்கல், சுண்ணாம்புகள்
அந்த கல்லில் எழுதப்பட்டிருக்கு சார் வசனங்கள், அது தொடர்பாக சொல்லுங்க, அது தெரியுமா?
அது எங்களுக்கு ஆராய்ச்சிக்கு இந்தியாவுக்கு அனுப்பி இருக்கிறேன். சில ஆராய்ஞ்சு அதை பற்றி எழுதியும் இருக்கிறேன்.
இந்த ஆலயம் வந்து 400 ஆண்டுகள்னு சொன்னால் உண்மையில இந்த ஆலயம் தொடர்பாக இந்த ஊர் மக்கள் கருத்து எப்படி இருக்கு? ஊர் மக்கள் எப்படி பார்ப்பினோம்?
ஊர் மக்கள் என்னன்னு சொன்னா, இந்த நேரம் சிதைவடைந்து காணப்படுகிற ஆலயங்களை எல்லோரும் வந்து புதுப்பிக்கணும் புதுப்பிக்கணும் என்று வருவின பார்ப்பினேன்.
இந்த வேட்டியை தந்துட்டு வேட்டியை பேக்குக்கு வைக்கலாம் மேடம்.
ஆனா ஒருவரும் அதை செய்யல. பேராசிரியர் புஷ்பரட்னனுடைய முயற்சியினால இந்த ஆர்கியோலஜியும் மரபு அவைகளாலையும் இது செய்யப்பட்டிருக்கு. உண்மையாக இதை பார்வையிட்டு விதத்துக்கு என்னன்னு பக்கத்துல இருக்கிற வீட்டுக்காரர் சொல்லிவினா எல்லாரும் வந்து பார்த்துட்டு முதல்ல நாங்கள் இங்கே வந்து பார்வையிடையும் எல்லாரும் சொன்னவே எல்லாரும் பார்த்துட்டு தானே போறது.
முதல் எப்படி இருந்தா பத்தையா இருந்தா ஃபுல்லா
ஓ, அந்த முன்னோடுக்கு அந்த காட்சியெல்லாம் போட்டிருக்க அந்த பிரகர செய்து அந்த இந்த குரு இந்த ஆலயத்தினுடைய குரு தான் இந்த குரு இந்த நாளுக்கு வேலை செய்தவர்.
இருக்கு.
இன்றைக்கு அவரும் கும்பாபிஷேகம் செய்தவர் சிறப்பாக.
அதாவது வந்து இந்த ஆலயம் முதல் ஆரம்பத்தில் செய்த இல்லை அவையில்
இல்லை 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 அவை இல்லை. இப்ப அந்த நாங்கள் இந்த வேலையை உற்பத்தி செய்ய செய்தவர் தான்.
இந்த சிவலிங்கம் ஒரு எல்லா இடத்துல உள்ள சிவலிங்கம் விட இது வித்தியாசமான சிவலிங்கம்னு சொல்லி பார்த்துன்னா
இந்த ஆத்ம மன திருப்திக்கு ஆத்மலிங்கம் என்றது ஆன்மாக்களை ஒடுக்கி அடங்கி அவருடைய சரித்திரத்தை ஆத்மலிங்கம்.
மனம்.
ஆலயங்கள் வந்து சைவ ஆலயங்களினுடைய மகிமை மீண்டும் தோன்ற வேண்டும் என்பது என்னுடைய அவா. குறிப்பாக நான் என்னுடைய பேர் சுவேந்திரராஜா, நான் புங்குடுதீவை சேர்ந்த நான். புங்குடுதீவிலே அனைத்து வட்டாரங்களிலுமே இந்த ஆலயங்கள் காணப்படுகிறது. அதாவது பழமை ஆலயங்களை நாங்கள் புனரமைப்பு செய்து நீண்ட நாள் பயன்பாட்டிற்காகவும் எதிர்கால சந்ததிக்காகவும் நாங்கள் அதனை உருவாக்கி வருகிறோம். அதே போன்று இன்று 400 வருடங்களுக்கு மேற்பட்ட மிகவும் அற்புதமான லிங்கத்தை அழகிய அதாவது சிவன் ஆலயமானது இன்று மகோற்சவம் கண்டு உள்ளது. இந்த மகோற்சவ நிகழ்விலே கனடா, அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து, வேறும் பல நாடுகளிலிருந்தும் இங்கு வருகை தந்து வழிபட்டார்கள். குறிப்பாக இந்தியா நாட்டினுடைய இலங்கை தூதுவர் மற்றும் இந்திய தூதுவர்கள் ஆகியோர் வந்து இங்கு சிறப்புற நின்று அந்த மகோற்சவம் அதாவது குடமுழுக்கினை நடத்தி உள்ளார்கள். மிகவும் அற்புதமான ஒரு வழிபாட்டு நிகழ்வாகும். இது ஒரு அற்புதமான லிங்கம். அந்த லிங்கத்தோடு பல விக்கிரகங்கள் உள்ளன. இங்கே பல விக்கிரகங்கள் வந்து அதனை நேர்த்தி செய்கின்ற பொழுது எங்களுடைய அதாவது எங்களுடைய விதிப்பயன்களால் நோய்வாய்ப்படுகின்ற அந்த நோய்கள் மற்றும் பல பல விஷயங்கள் குணமடைய வாய்ப்புள்ளது. ஆகவே அனைத்து சைவ அடியார்களும் இந்த ஆலயத்தினை ஒரு தரம் வந்து பார்த்து தரிசனம் செய்யுமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வதோடு, இவ்வாறு இந்த மரபுரிமை அமைப்பானது தங்களுடைய செயற்பாட்டால் இவ்வாறு இந்த ஆலயத்தை மீட்டுள்ளது. இதே போன்று பல இடங்களிலும் உள்ள மிக மிக பழமை வாய்ந்த ஆலயங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற என்னுடைய கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன். குறிப்பாக இந்த மரபுரிமை கழகமானது எதுவும் மிகவும் ஒரு காடு பக்தி, அதாவது லிங்கமே தெரியாத ஒரு குலைந்த நிலையிலே கிடந்தது. அதனை இந்த மரபுரிமை அமைப்பு மீட்டுள்ளது. இந்த 400 வருடங்களுக்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாக செயல்படுகின்ற இந்த கைங்கரியம் மென்மேலும் தொடர வேண்டும், மேலும் இடங்களிலும் கைகூட வேண்டும். சைவ அடியார்கள் சிறப்புற்று வாழ எமதுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பம் இது. நற்பெருமோடு வழங்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன்.